Welcome to A to Z market channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக ஒன்று ஒன்று தேடி போட் போட்டுட்ருக்க A to Z market சேனல்லேருந்து இந்த வீடு வந்து பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு வீடுங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் சம்திங் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு, த்ரீ பெட்ரூம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் மொத்தம் வந்து ஃபோர் பெட்ரூமுங்க. இந்த வீடை ரிவ்யூ பண்ணலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க இந்த வீட்டோட ரேட்டு. இந்த வீட்டோட ரேட் செவன்ட்டி எயிட் லேக்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு கட்டின வீடு தான். இது வந்து ஒரு வெஸ்ட் ஃபேஸிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல எலிவேஷன், நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அதுவும் நல்ல கிராண்டியராக இருக்குது கேட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. ஸோ கார் பார்க்கிங் ஏரியா ஒரு நல்ல ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஷஸாகவே கொடுத்துருக்காங்க கார் பார்க்கிங் ஏரியா. இதுதான் கார் பார்க்கிங் ஏரியா பார்க்குறீங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறாங்க போடுறாங்க எதனாலனா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, அதுக்காக தான். இது படிக்கட்டு படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்கு நல்லா ஒரு இதாக இருக்குங்க. இந்த சைடில் போனீங்கன்னா செட் பேக்கு. இது கீழே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெண்டல் இன்கம் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தீங்கன்னா ஆஃபீஸ் செட்டப்பும் இதில் வந்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஒரு ரூமு, ஒரு அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குங்க. இன்னொரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸில் இது ஃபுல்லாகவே ரெடி டு ஆக்குபை வந்துடும். இங்கே ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இங்கே வெளிச்சத்துக்கும் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற வழி ஃபுல்லாகவே கிரானைட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக எஸ்எஸ் ரயில் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வெளிச்சத்துக்காக இங்கே ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ கிரானைட்லேருந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நார்த் என்ட்ரன்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து இந்த வீடு இருக்குங்க. என்ட்ரன்ஸ் வந்து நார்த் பார்த்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெயின் டோரு டீக்கில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் ஹாலோட சைஸு. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே டிவி யூனிட் பண்ணுறாங்க. மேலே ஃபால் சீலிங் நல்லா அழகான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் கிச்சனு. எஸ்எஸ்ல சிங்க் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு சூப்பரான டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு காமன் டாய்லெட்டு இந்தியன் கிளாஸெட் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் கொஞ்சம் சின்னது தான். இது ஷெல்ஃபு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க.
இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து நம்ம வந்து மேலே போடுறோம் போகிறோம். உள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்குது. இதுவும் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் எஸ்எஸ்ல ரெயில் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வெளிச்சத்துக்காக ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பால்கனி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்கிற ஏரியா தாங்க. இதில் வந்து இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கிச்சன் தான், ரெஸ்ட் ரூம் தான் சாரி. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றைக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பால்கனியோட பார்த்துட்டோம். இது வந்து இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் வந்து சைஸ் பார்த்திங்கன்னா இப்போ பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மூன்றைக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்குலாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்த உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi.